அனைவருக்கும் வணக்கம். இப்படியும் ஊழல் செய்ய முடியுமா என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய மதுரை மாநகராட்சியின் இருநூறு கோடி ஊழல் வழக்குல இதுவரைக்கும் பதிமூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில மதுரை மாநகராட்சியுடைய மேயர் இந்திராணி பொன்வசனுடைய கணவர் பொன் வசந்த் நேற்று சென்னையில கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரோடு சேர்த்து தூத்துக்குடி மாநகராட்சியுடைய உதவி ஆணையராக இருந்தவர், அதாவது ஏற்கனவே மதுரை மாநகராட்சியுடைய உதவி ஆணையராக இருந்த சுரேஷ்குமார் கைது செய்யப்பட்டிருக்காரு. மதுரை மாநகராட்சியுடைய மேயர் எப்போது கைது செய்யப்படுவார்? கோயம்புத்தூர் மேயரை போல, திருநெல்வேலி மேயரை போல இவரும் ராஜினாமா செய்வாரா, இவரையும் கைது செய்வாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. மதுரை மாநகராட்சியில் நடந்த ஊழலை தாண்டி கும்பகோணம் மாநகராட்சியில மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. கும்பகோணம் தான் அடுத்த பட்டியல் இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. மதுரை மாநகராட்சியில் இருந்த ஊழல் என்ன, இந்த வழக்கில் யார் யார் கைது செய்யப்பட்டிருக்காங்க, யார் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, கும்பகோணம் மாநகராட்சியில் என்ன ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இதயம் பலகீனமான திமுக காரங்க இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்பதை தவிர்க்குமாறு நான் கேட்டுக்கிறேன். மதுரை மாநகராட்சியினுடைய மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. மேயரோட கணவரை எதுக்குப்பா கைது செய்யணும்? மேயர் தவறு பண்ணா மேயரை கைது பண்ணலாம். ஏற்கனவே நிலைக்குழு தலைவர்கள், மண்டல தலைவர்கள், சில கவுன்சிலர்கள், மாநகராட்சி ஊழியர்கள், மாநகராட்சி கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு அப்படிலாம் பல பேரை கைது பண்ணாங்க. ஏன்னா மதுரை மாநகராட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மாநகராட்சியினுடைய ஆணையராக இருந்த தினேஷ்குமார் மதுரை கமிஷனர்ட்ட ஒரு புகார் கொடுக்குறாரு. என்ன புகார் அப்படின்னா, மதுரை மாநகரத்துக்குள்ள வரி ஏய்ப்பு நடந்திருக்கு. அந்த வரி ஏய்ப்பை மாநகர ஆணையருடைய பாஸ்வேர்டை தவறா பயன்படுத்தி இந்த வரி ஏய்ப்பை சிஸ்டமேட்டிக்கா பண்ணியிருக்காங்க. குறிப்பா வீட்டுக்கு ஒரு வரி, வணிக வணிக கட்டடங்களுக்கு ஒரு வரி நியமிக்கப்படும். ஒரு வீட்டு வரி அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் இருக்குன்னா வணிக கட்டடங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா இருக்கும். பெரிய பெரிய மாலு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, தேட்ரு, கல்யாண மண்டபம் இதுக்கெல்லாம் வந்து வணி வரி வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஆனால் அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை, மாலை, தியேட்டரை, கல்யாண மண்டபங்களை எப்படி காட்டிருக்காங்கன்னா வீடுகளாக கணக்கு காட்டியிருக்காங்க. வீடு மாதிரி கணக்கு காட்டி ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு ரெண்டு லட்ச ரூபா வரி வருதுன்னா அதை வீடாக கணக்கு காட்டுறது. வீடாக கணக்கு காட்டி பத்தாயிரம் ரூபா வரியை போடுறது. வரியை போட்டுட்டு அதில் கொள்ளடிக்கிறது. பத்து லட்ச ரூபா வரி வருதுன்னா ரெண்டு லட்ச ரூபாய வீட்டு வரி கணக்கு காட்டி ரெண்டு லட்ச ரூபாய் கட்டுறது. மீதி இருக்கக்கூடிய நாலு லட்ச ரூபாய இந்த கவுன்சிலர்கள், இந்த மேயர் வரைக்கும் அதை வாங்கிறது. மூணு லட்ச ரூபா கிட்டத்தட்ட அவங்களுக்கு லாபம் கிடைக்குது. அதாவது அந்த வணிக கட்டணத்தை வச்சுக்க நபருக்கும் ஒரு மூணு லட்சம் லாபம் கிடைக்குது. மேயர் உள்ளிட்ட கவுன்சிலர், நிலைக்குழு தலைவர்கள் இவங்களுக்கும் ஒரு நாலு லட்சம் லாபம் கிடைக்குது. ஆனால் அரசுக்கு வர வேண்டிய வருமானம் கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபாய் இழப்பு ஏற்படுது. இப்படி மதுரை மாநகராட்சியில் வரி ஏய்ப்பில் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த கும்பல் செய்திருக்கிறது என்பதை கிட்டத்தட்ட மதுரை மாநகராட்சியில் கூட்டணி கூட்டணியா மொத்தம் நூறு வார்டு, அதுல நூறு கவுன்சிலர், நூறுல நாலு பேர் சுயேட்சை, ஒன்னு பாஜக, பதினஞ்சு அதிமுக, மீதி அறுபத்தி ஏழு வார்டை வந்து கைப்பற்றியது திமுக. தமிழ்நாடு முழுக்க எல்லா மாநகராட்சியும் மொத்தமாக திமுக கைப்பற்றியது. மாநகராட்சியிலும் பெரும்பான்மையாக திமுக கூட்டணி தான் கைப்பற்றியது. இதுல அறுபத்தி ஏழு கவுன்சிலர் திமுக. இந்த அறுபத்தி ஏழு கவுன்சிலர் பெரும்பான்மையாக இந்த ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் மதுரை ஆணையராக இருந்த தினேஷ்குமாரோட குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு அடிப்படை தான் இதுவரைக்கும் பதிமூணு பிளஸ் ரெண்டு பதினஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப உச்சபட்சமாக மதுரை மாநகராட்சியினுடைய மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. தப்பு செஞ்ச கண மேயர் தானே கைது பண்ணணும், ஏன் கணவரை கைது பண்ணணும்? ஏன்னா எல்லா மாநகராட்சியிலுமே பெண்களை மேயரா பேருக்கு போட்டுட்டு இந்த கவுன்சிலர் புருஷன், இந்த புஷ்பா புருஷன் மாதிரி இது மேயர் புருஷன். பேருக்கு கவுன்சிலர் இருப்பாங்க, ஒரு ஒரு வளர்மதியோ, ஒரு தாமரையோ, ஒரு இலக்கியாவோ, ஒரு சுபாஷினியோ, ஒரு ராஜேஸ்வரியோ, ஒரு ஒரு காளியம்மாளோ, ஒரு பேச்சியம்மாளோ பேருக்கு இருக்கும். ஆனால் ஆக்டிவ் கவுன்சிலர் யாருன்னு பார்த்தா அவன் புருஷன் தான் இருப்பான். அதனால தான் கவுன்சிலர் புருஷன் அவன் பேர். அவன் தான் போயிட்டு பஞ்சாயத்தில் ஈடுபடுவான், அவன் தான் லைட்டு போடு இது பண்ணுவான், அவன் தான் கையெழுத்தை மட்டும் அந்த அம்மா போடும். ஆனால் பே மற்ற வேலையை பூரா பார்க்கறது பூரா கவுன்சிலர் புருஷன். அது மாதிரி இந்த மேயர் புருஷன் பொன் வசந்த் மேயரை டம்மியாக வச்சுட்டு அவங்க வந்து செங்கோலை தூக்கி கொண்டு மேயர் உடையை போட்டுக்கொண்டு மேயர் கூட்டங்களில் ஈடுபடுவாங்க. மற்றபடி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, போக்குவரத்து போன எல்லாம் கடைகளில் டீல் பண்ணுறது வைக்கிறது எல்லாமே இந்த பொன் வசந்த். இது போல எல்லா கவுன்சிலருடைய புருஷனும் கைது செய்யப்பட வேண்டிய நபர்களில் ஒரு ஆள் தான். அப்படித்தான் இந்த பொன் வசந்தும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ பொன் வசந்தின் கைது தொடர்ந்து இந்திராணி கைது செய்யப்படுவாங்களா இல்லை இந்திராணி வந்து பதவியை ராஜினாமா பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருந்திருக்கு. இப்போ இந்த இது எப்படி கண்டுபிடிக்கப்படுதுன்னு ஒன்று இருக்குல்ல. மதுரை மாநகரத்தினுடைய ஆணையர் இருந்த தினேஷ்குமார் என்ன பண்றாரு, மதுரை மாநகராட்சியில கிட்டத்தட்ட மூணு லட்சம் கடைகள் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய மாநகராட்சி மதுரை மாநகராட்சி. ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரைக்கும் பட்ஜெட் போடக்கூடிய மாநகராட்சி. வரி வருவாயே நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வரி வருவாய் வரக்கூடிய மாநகராட்சி. சென்னை, கோயம்புத்தூரை தொடர்ந்து மதுரை மாநகராட்சி மிகப்பெரிய மூணாவது மாநகராட்சியா இருக்கு. அப்படிப்பட்ட மாநகராட்சியில மின் கட்டணம் அதிகமா வருது. இப்போ ஒரு கடைக்கு ஒரு ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், ஒரு கல்யாண மண்டபம் வச்சுக்கோ, ஒரு கல்யாண மண்டபம், ஆனால் அது மின் கட்டணம் அதிகமாக வருது, ஆனால் வரி கம்மியாக வருது. என்னையாது மின் கட்டணம் அதிகமாக வருது, வரி எப்படி கம்மியாக வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இதை கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸை இவங்க ரெசிடென்சியல் பில்டிங்காக காட்டியிருக்காங்க, வணிக வளாகங்களை வீட்டு குடியிருப்புகளாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. தெரிஞ்ச இதுல என்ன பெரிய நிறுவனங்கள், இதை நான் சொல்ல மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் சொல்றாரு, பெரிய பெரிய நிறுவனங்கள், மிக முக்கியமான நிறுவனங்கள் கூட இந்த வரி ஏய்ப்புல ஈடுபட்டிருக்கு. அப்போ இருநூறு கோடி இல்ல, இது ஆயிரம் கோடி வரைக்கும் கூட இருக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூணு வருஷம், இந்த வருஷம் மட்டும் தான் இல்ல, இந்த மூணு வருஷம் இந்த வரி ஏய்ப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திருக்காங்கன்னா பல பல நூறு கோடி ரூபாய் இதுல வரி ஏய்ப்பு முறைகேடு, வரியேடு ஊழல் நடந்திருக்கிறது. அந்த ஊழல்ல எல்லாரையும் ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. முதலமைச்சர் உடனடியாக சொல்லல, மதுரையில் வரி ஏய்ப்பு நடந்தது தினேஷ்குமார் அவர்கள் வந்து கம்ப்ளைண்டா கொடுக்குறாரு. அது விஜி விசாரணை அமைக்கப்படுது. அப்புறம் மதுரை மாநகராட்சி இருக்கக்கூடிய அதிமுகவோட கவுன்சிலர்கள் தர்ணா போடுறதை ஈடுபடுறாங்க, தொடர்ச்சியாக போராட்டம் பண்றாங்க. மதுரை மாநகராட்சியை சேர்ந்த அதிமுகவுடைய கவுன்சிலர் எண்பத்தி மூணாவது வார்டு கவுன்சிலர் ரவி அவர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போடுறாரு. இப்படி மதுரை மாநகராட்சியில் மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, அதை உடனடியாக நீங்க விசாரணை கொண்டு அப்போ விசாரணை எடுத்துக்கொள்ளப்படுது. எஸ் எம் சுப்பிரமணியன் மரியா கிளீட்டோடைய நீதிமன்ற அமர்வுல விசாரணைக்கு வருது. அவங்க ஒரு தனி ஐஏஎஸ் அதிகாரியை போட்டு நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாங்க. அதற்கு பிறகுதான் நகராட்சி வளர்ச்சித்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, மரியாதைக்குரிய ஐயா கே என் நேரு அவர்கள், அவரு மதுரைக்கு போறார். மதுரையில் போய் மேயர், துணை மேயர், கவுன்சிலர்கள் எல்லாரையும் வர வச்சு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. பேச்சுவார்த்தை ஈடுபடும் போது, எப்ப என்னப்பா இவ்வளவு தூரம் ஸ்கேம் பண்ணிருக்கீங்க, ஒரு ரூபா பசங்க எனக்கு தரல, எனக்கு தராம நீங்க கொள்ளடிப்பீங்களா, பிச்சு போட ராஸ்கல், உங்க அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ண சொல்லிட்டாரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி இவர் வெளியே வந்துறாரு. வெளியே வந்து சிஎம்க்கு போன போட்டு ஒத்த ரூபா காசு கொள்ளடிக்கல, இருநூறு கோடி ரூபா அடிச்சிருக்காங்க, நமக்கு எதுவுமே தரல, இப்ப தந்திருந்தா அமைதியா இருந்திருப்பாரு, தரல, அதனால அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ண வைப்போம் தலைவரை அப்படின்னு தூக்கு, அத்தனை பேரையும் தூக்கு, நீ என்ன முடிவு எடுத்துக்கோ நேரு, நீங்க பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு அவர் சோழியை முடிச்சு விட்டு போயிட்டாப்ல. இப்படிதான் நடந்துச்சு. அதாவது கமிஷன் தலைமைக்கு போகாம மொத்தத்தையும் அவங்களே சாப்பிட்டதுனால வந்து சிக்கலை தான் அத்தனை பேரையும் தூக்குங்கன்னு சொன்னது. எவ்வளவு வேணாலும் கொள்ளடிக்கலாம், ஆனா பதவி மட்டும் விலகிக்கலாம். அப்படித்தான் மதுரை மாநகர நகரமன்ற தலைவர்கள், இந்த நிலைக்குழு தலைவர்கள்லாம் பதவி விலகுங்கன்னு சொன்னாங்க. அது முதலமைச்சராக கூப்பிட்டு அத்தனை பேரையும் ராஜினாமா பண்ண சொல்லுங்கன்ட்டாரு. உண்மையிலேயே இந்த ஆட்சி ஒரு நேர்மையான ஆட்சியா இருக்கணும்னா தப்பு செஞ்ச அத்தனை பேரையும் கைது பண்ண சொல்லியிருக்கணும். பதவி விலக சொன்னது மூலமாக என்ன நடந்திருக்குன்னா, நாங்கள் தெரியாம கொள்ளையடிச்சிட்டோம், இப்போ கொஞ்சம் கமிஷனை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி மேலையும் கொஞ்சம் அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை முடிக்கலாம்னு பார்த்தாங்க. ஆனால் நீதிமன்றம் தலையிட்ட பிறகு இந்த வழக்கு கொஞ்சம் பெருசாக மாறினதுனால வேற வழி இல்லாமல் இப்பொழுது மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. நியாயப்படி இந்த வழக்குல மதுரை மாநகராட்சியினுடைய திமுக மேயர் இந்திராணி பொன்வசந்த் தான் முதல் குற்றவாளி. ஏன்னா ஒரு மேயருக்கு தெரியாம இருநூறு கோடி ரூபாய் ஸ்கேம் நடந்திருக்க முடியுமா? புருஷன் செஞ்ச தப்புல பொண்டாட்டிக்கு பங்கு இல்லையா? ஏன்னா இவங்க தான் அபிஷியலான மேயர், அவன் அன்அபிஷியல் தான். ஒரு மேயருடைய மாத சம்பளம், அதாவது மாநகராட்சியின் சார்பாக அரசு கொடுக்குற மாத சம்பளம் எவ்வளவு தெரியுமா? முப்பதாயிரம் ரூபாய். துணை மேயருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய், கவுன்சிலருக்கு பத்தாயிரம் ரூபாய். இதை வச்சுக்கிட்டு தான் அவங்க மக்களுக்கான பணி செய்யணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நகராட்சி தேர்தல் நடைபெறுது, மூணு வருஷம் ஆச்சு. இந்த மூணு ஆண்டுகள்ல இந்த முப்பதாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு தான் இந்த கவுன்சிலர்கள்லாம் வேலை பார்க்கறோம்னு நினைக்கிறீங்களா? மதுரை மாநகராட்சி மட்டுமில்ல, தமிழ்நாடு முழுக்க திமுக வென்ற இருபத்தோரு மாநகராட்சியிலும் பிரச்சனை. இருபது மாநகராட்சியில் திமுக மேயர், ஒரே ஒரு மாநகராட்சியை கும்பகோணத்துக்கு காங்கிரஸ் கொடுத்தாங்க. இப்ப அதான் மெயின் சப்ஜெக்ட். இந்த இந்த சப்ஜெக்டோட ஹார்ட் பீஸே கும்பகோணம் தான். மதுரை மாநகராட்சியில் இருந்த இருநூறு கோடி ஊழலை விட பல நூறு கோடி ரூபாய் ஊழல் கும்பகோணம் மாநகராட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. கும்பகோணம் மாநகராட்சியில மேயருக்கும் துணை மேயருக்கும் மிகப்பெரிய ஒரு டக் ஆஃப் வார் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா கும்பகோணம் மாநகராட்சி திமுகவுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு கும்பகோணம் திமுகவினுடைய இன்றைய மாநகர செயலாளர் சுப தமிழழகன் அவர் நினைக்கிறாரு. அவங்க வந்து ஏற்கனவே அவங்க அப்பா சேர்மனு, அவங்க அம்மா சேர்மனு, ஏற்கனவே இவர் சேர்மனாக இருந்தவர், அதனால நமக்கு தான் கும்பகோணம் நகராட்சியாக இருந்து மாநகராட்சி ஆன பிறகு நமக்கு தான் இது கிடைக்கும் சொல்லி காத்துருக்காங்க. கும்பகோணங்கிறது திமுக தொடர்ச்சியாக வெல்ற இடம். ஏற்கனவே சாக்கோட்டை அன்பழகன் எம்எல்ஏவா இருக்காரு. தொடர்ச்சியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு திமுக தொடர்ச்சியாக வெல்லுது. அப்படிங்கும்போது திமுகவோட கோட்டையா இருக்கு. அப்போ மேயர் நமக்கு தான் கிடைக்கும் சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடண்டாக செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் வேற வழியே இல்லாமல் கூட்டணிக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுமே மாநகராட்சியில் அப்படிங்கிற அடிப்படையில் எங்கே கொடுக்கலான்னு தமிழ்நாடு முழுக்க தேடுறாங்க. அதில் கிளிக் பண்ண இடம் கும்பகோணம். ஏன் கும்பகோணம் அப்படின்னா, கும்பகோணத்தில் திமுக மூணு டீமாக இருக்கு. சாக்கோட்டை அன்பழகன் எம்எல்ஏ ஒரு டீமு, இந்த சுப தமிழகன் மாநகர செயலாளர் அவர் ஒரு டீமு, ஏற்கனவே மாவட்ட செயலாளர் இருந்த கல்யாண சுந்தரம் என்கிற எஸ்கே அவர் ஒரு டீமு. இப்படி மூணு டீமாக இருக்கனால எஸ்கே ஒரு சில கவுன்சிலர்களை கையில் வச்சிருக்காரு. நம்ம சுப த தமிழகன் ஒரு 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 சில கவுன்சிலர் கையில் வச்சிருக்காரு. சாக்கோட்டை அன்பழகன் ஒரு சில கவுன்சிலர்களை கையில் வச்சிருக்காரு அவங்க ஆட்களை. இப்படி இப்போ இதுல எந்த கவுன்சிலர் மேயராக்குறது? எல்லா ஊர்லையும் இருக்கிற அதே பிரச்சனை தான் கும்பகோணத்துல. எல்லா ஊர்லையும் மூணு மூணு டீம் இருக்கு. திருச்சியில் நேரு மகேஷ் டீமு, அங்கே மதுரையில் எடுத்தீங்கன்னா மதுரை மூர்த்தி, அப்புறம் மதுரை எம்எல்ஏ இருக்கக்கூடிய தளபதி டீமு, அப்புறம் வந்து பிடிஆர் டீமு, இப்படி டீம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் கும்பகோணத்துலேயும் மூணு டீம் இருக்கு. அங்கே Kanimozhi team, Stalin team, Udhayanidhi team இருக்கு இல்லையா, சபரீசன் டீம் வேற இருக்கு. அதே மாதிரி அங்கே ஒரு மூணு டீம் இருக்கு. இந்த மூணு டீம்ல எந்த டீமுக்கு மேயராக்குறது? அப்ப இவனாக்கனா இவன் கோச்சுக்குவான், இவனாக்கனா இவன் கோச்சுக்குவான், வேற வழியே இல்லை, கூடுறா கூட்டணிக்கு அப்படின்னு கூட்டணி கொடுக்குறாங்க. கூட்டணி கொடுத்தோடனே அவங்க யாரை கொடுக்குறாங்கன்னா, ஒரே ஒரு கவுன்சிலர் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கவுன்சிலர் சரவணன். அவர் ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநர். ஆட்டோ ஓட்டுநரையும் மேயராக்கி அழகு பார்த்த ஆட்சி எங்க ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு பெருமையா பீத்துனாங்க. ஆனா மேயரான நாள் தொட்டு அந்த சரவணனுக்கும் துணை மேயரா இருக்கக்கூடிய சுப தமிழனுக்கும் ஒத்து வரல. ரெண்டு பேருக்குமான சண்டை கடுமையா போகுது. சண்டை எது சண்டை? சரவணனுக்கு மரியாதை திமுக கவுன்சிலர் யாரும் கொடுக்கல, துணை மேயர் கொடுக்கல. அங்க மேயர் சரவணனா இருந்தா கூட துணை மேயர் தமிழக தமிழழகன் தான். அழகான பேரு தமிழழகன். ஆனா அந்த பேரை வச்சுக்கிட்டு அவர் பண்ற சேட்டை இருக்க, தமிழழகங்கிற பேரை வச்சுக்கிட்டு அவர் பண்ற சேட்டை இருக்க, சண்டை எதுல சண்டை அப்படின்னா கமிஷன்ல சண்டை. மது கும்பகோணம் மாநகராட்சியில குப்பை இருக்கு இல்லையா, குப்பை, இந்த குப்பைன்ற கான்ட்ராக்டை மாதத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு விட்டுருக்காங்க. எங்க தனியார் நிறுவனத்துக்கு, மாநகராட்சி முழுக்க தனியார் கொடுத்தாச்சு இல்லையா, ஒரு மாதத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது லட்சம். தனியார் நிறுவனத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்துக்கு பில்லு போயிரும், ஆனா காசும் போயிரும். ஆனா அந்த பணத்துல முப்பத்தி மூணு பெர்சன்டேஜ், அதாவது முப்பத்தி மூணு லட்சம் ரூபா மேயருக்கு கொடுத்துடணும். ஆனா மேயருக்கு நியாயப்படி போனோம், அங்க மேயருக்கு போகாதா? போகாது. எங்க போகுது? துணை மேயருக்கு போயிடும்.
துணை மேயர் என்ன பண்ணுவாரு, அந்த பணத்தை கவுன்சிலருக்கு பத்து பத்தாயிரம் ரூபாய், கவுன்சிலருக்கு பத்து பத்தாயிரம் கொடுக்கறது போல துணை மேயருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய். அவருக்கு கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளம் ஒரு ஐம்பதாயிரம், துணை மேயர் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறாப்புல. மற்ற மற்ற கவுன்சிலருக்குலாம் பத்தாயிரம், துணை மேயருக்கு வந்து மேயருக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரத்தை துணை மேயர், சரி மேயராக இருக்க பாவம் பார்த்து உனக்கு நான் ஐம்பதாயிரம் தரேன் அப்படின்னு ஒரு ஐம்பதாயிரத்தை கொடுக்குறது. யோ நீ வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்குற, அப்போ நீ துணை மேயரு, நான் ஒரு மேயரு, எனக்கு நீ பாதிக்கு பாதியாக தர வேண்டாமா? சண்டை அதில் வருது, இட ஒதுக்கீட்டில் வருது, இட பகிர்வுல வருது. எப்படி சண்டை போடுறாங்க பாருங்க. எனக்கு பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்தாதான் நான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு ஐம்பத்தி நாலு தீர்மானங்களை மாநகராட்சி, கும்பகோணம் மாநகராட்சியில் பல்வேறு திட்டங்களை போட்டு ஐம்பத்தி நாலு தீர்மானங்களை ஒவ்வொரு கவுன்சிலரும் ஏற்றுறாங்க. அந்த ஐம்பத்தி நாலு தீர்மானங்கள் வருது, எல்லா தீர்மானத்தையும் கிடப்பில் போடுறாரு. ஐம்பத்தி மூணு நாலு தீர்மானத்தை கையெழுத்து போடணும்னா பதினஞ்சு பர்சன்ட் கமிஷன் கொடுத்தாதான் நான் கையெழுத்து போடுவேன்னு சொல்லி ஒத்த காலம் நிற்கிறாரு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரே ஒரு மாநகராட்சி மேயர் சரவணன். அங்க திமுக கவுன்சிலருக்கும் மேயருக்கும் சண்டை வருது. நாங்க எங்க எங்களுடைய தலைவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு நாங்க எல்லாத்துக்கும் ஒத்து போறோம். ஆனா நீங்க ஆட்சியவே குற்றம் சொல்றீங்க, இவர் கமிஷன் தரலோன்னே இந்த தீ எங்களுக்கு உடன்பட வைக்க மாட்டாங்க, என்னை மதிக்க மாட்டாங்க, என்னை கூப்பிடாமலே வந்து கூட்டத்தை நடத்துறாங்க, அதிகாரிகள் எனக்கு ஒத்துழைக்கல, ஆணையர் எனக்கு ஒத்துழைக்கல, துணை மேயர் எனக்கு ஒத்துழைக்கல, கவுன்சிலர் ஒத்துழைக்கல அப்படின்னு போறாரு. ஒத்துழைக்கல ஒத்துழைக்கல பாரு. இந்த இந்தியன் படத்துல யோ முக்கியமான பேப்பர்லாம் இல்லையா அப்படின்னு செந்தில் சொல்வார்ல, அது மாதிரி மேயர் சரவணன் ஒத்துழைக்கல ஒத்துழைக்க ஒத்துழைப்பு என்னங்க என்னங்க ஒத்துழைக்கிறது, ஒத்துழைக்குங்க ஒத்துழைங்க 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 அப்படின்றாப்ல. அதெல்லாம் ஒத்துழைக்க முடியாது, முப்பத்தி மூணு பர்சன்ட் எங்களுக்கு தான் அவங்க சொல்ல, இது எங்க மாநகராட்சியா, உனக்கு பாவம் பார்த்தியா உனக்கு மேயரா கொடுத்துருக்கோம்னு இவங்க சொல்ல, இவர் என்ன பண்றாரு, சண்டை உச்சத்துக்கு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல கும்பகோணம் மாநகராட்சி மேயர் நெஞ்சு வலியில் அலறினார் அப்படின்னு ஒட்டுமொத்தமான ஊடகங்களையும் வந்துச்சு. நெஞ்சு வலிக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுதான். கும்பகோணத்தை பொறுத்தவரை மேயர் டம்மி, துணை மேயர் தான் எல்லாமே. துணை மேயர் மட்டும் திமுகவுடைய கவுன்சிலர்கள் கும்பகோணம் மாநகராட்சியை குப்பை மாநகராட்சியா மாத்தி வச்சிருக்காங்க. கும்பகோணத்துல எங்க திரும்பினாலும் குப்பை, சா பாதாள சாக்கடை சரியில்லை, சாலை வசதி சரியில்லை. அதெல்லாம் தாண்டி கும்பகோணத்துல நாற்பத்தி நாலு குளங்கள், பதினோரு வாய்க்கால்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி பொதுநல வாதியாக சமூக ஆர்வலர் கூடிய யானை ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போறாரு. அந்த வழக்கை போட்டு இப்படி கும்பகோணத்துல மா மாநகராட்சியில் முழுமையாக ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதிகாரிகள் ஆய்வு பண்ணி கூட தவறான தகவலை தர்றாங்க அப்படின்னு மீண்டும் அவர் நீதிமன்றம் போறாரு. நீதிமன்றம் செல்ற அளவுக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அத்துணை குளங்களும் ஏரி கரைகள், கம்மாய் கரைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஆக்கிரமிச்சு என்ன பண்றாங்க? ஒரு பார்க்க போடுறது, ஒரு நடமேடையை போடுறது, ஒரு பாதையை கட்டுறது. எதுக்கு? அப்போதானே மாநகராட்சியிலேருந்து இதை கட்டுறோம் அதை கட்டுறோம்னு சொல்லி கமிஷன் வாங்க முடியும். இப்போ ஒரு சும்மா ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தை அப்படி தூத்துட்டு அங்க ஒரு பூங்காவை போட்டோம்னா சுத்தி கடையும் கட்டிக்கலாம், கடையை வாடகைக்கு விட்டு அதுல சம்பாதிச்சுக்கலாம். அந்த குளத்தை தூக்குறது மூலமாக அந்த பூங்காக்கு ஒரு முப்பது லட்சம் ஒதுக்கீடு, ஒரு அறுபது லட்சம் ஒதுக்கீடு அப்படின்னு அறுபது லட்சத்துக்கு ஒதுக்கீடு பண்றது, ஒரு இருபது லட்சத்தை கட்டுறது, நாற்பது லட்சத்தை ஆட்டையை போடுறது. இப்படி கும்பகோணம் முழுக்க பல கோடி ரூபாயை இந்த மாநகராட்சியை பயன்படுத்தி ஆட்டையை போட்டுக்கிறது துணை மேயர் இந்த தமிழழகன் கும்பல். தமிழ்நாட்டில் மோசமான மாநகராட்சி அப்படின்னா நீங்க உங்க மாநகராட்சின்னு எல்லாரும் சொல்லுவீங்க. எல்லா ஊர்லயும் ஏங்க எங்க தாம்பரம் அப்படிதான் இருக்கு, எங்க சென்னை அப்படிதான் இருக்கு, எங்க கோயம்புத்தூர் அப்படிதான் இருக்கு, எங்க திருச்சி அப்படிதான் இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவீங்க. ஆனா தமிழ்நாட்டிலே மோசமான மாநகராட்சி எங்க மாநகராட்சின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மணிசந்தில கூப்பிட்டு கேட்டேன், என்ன என்ன கும்பகோணம் எப்படி இருக்குன்னு கேட்டா, அவருடைய வீட்டிலிருந்து ஒரு நூறு அடி தூரத்துல ஒரு பேருந்து நிறுத்தம் கட்டப்பட்டிருக்கு. ஐந்து லட்ச ரூபாய் செலவில் அந்த பேருந்து நிறுத்தம் கட்டப்பட்டிருக்கு. ஆனா அந்த பேருந்து நிறுத்தத்தை பேருந்தே நிற்காது. நாய்கள் படுத்து உறங்குறதுக்காக ஒரு பேருந்து நிறுத்தத்தை கட்டி அதுல கொள்ளையடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலே முதல் முதலாக ஏசி போட்ட, அதாவது குளிரோட்டப்பட்ட பேருந்து நிறுத்தம் இருப்பது எங்கன்னா கும்பகோணம் தான் இருந்துச்சு ஒரு காலத்துல. அது சியூபி பேங்குடைய ஆடு கூட அங்கே இருக்கும். சியூபியுடைய ஃபண்டில் சியூபி வந்து ஒரு உதவித்தொகை கொடுத்து கட்டப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அதில் யார் இருக்காங்கன்னா சமூக ஆர்வலர்கள், மூணு சீட்டு சரக்கு அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் தான் அங்கே படுத்துக்கிறான். ஏசி எந்த கவுன்சிலர் வீட்டில் ஓடிட்டு இருக்குன்னு தெரியல. கும்பகோணம் மாநகராட்சி இப்பொழுது குப்பை கூலம் குப்பை கோணம் மாநகராட்சியா மாறிடுச்சு. கும்பகோணத்தில் டிகிரி காஃபி ஃபேமஸ்மாங்க. ஆனால் இன்னைக்கு கும்பகோணத்தில் என்ன ஃபேமஸ்னா கொசு ஃபேமஸ். அது கும்பகோணங்கிற பேரை அதை மாற்றி கொசு கோணம் அப்படின்னு கூட வைக்கலாம். அண்ணா மனுஷன் கூட ஒரு நாள் கேட்டேன், என்னன்னா கண்ணம்லாம் ரொம்ப சிகப்பா பிங்கா இருக்கு, ஒரே ஏபிசி ஜூஸா குடிக்கிறீங்களோன்னு. நீ வேற கொசு பூரா கடிச்சு கடிச்சு கண்ணன் சவந்து கிடக்கு, ஏபிசி ஜூஸானாரு. அந்த அளவுக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கண்ணும் கருப்பா இருந்தா கூட கண்ணன் சவந்துரும். அந்த அளவுக்கு கொசு கடிக்குது. கொசுவை கடிக்க விடுக்கிற காரணம் சாக்கடை. அடிப்படை ட்ரைனேஜ் சிஸ்டமோ பாதாள சாக்கடையோ இந்த திடக்கழிவு மேலாண்மையோ எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க எங்க பார்த்தாலும் குப்பை நிறைஞ்சு கிடக்கும், எங்க பார்த்தாலும் குழியும் குண்டுமா கிடக்கும். கடந்த ஆண்டு பர்ணிகா திரையரங்கம் அப்படின்னு ஒரு திரையரங்கம் இருக்கு. அந்த திரையரங்கத்துக்கு எதிர்ப்புறம் உடைய சாலையில ஒரு குழியில இருசக்கர வாகனத்துல போனவர் விழுந்து இறந்து போனார் ஒரு பெரியவர். அந்த அளவுக்கு தான் கும்பகோணத்தை அங்கங்க தோண்டி போட்டு எந்த அளவுக்கு கமிஷனை பார்க்கலாமோ அந்த அளவுக்கு கமிஷனை பார்த்துக்கிறது இந்த துணை மேயர் தரப்பு. மேயர் ரொம்ப நேர்மையானவரா? மேயர் நேர்மையானவரா இருந்தா பதினஞ்சு பர்சன்ட் கமிஷனை கொடுத்தா தான் நான் கையெழுத்து போடுன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. மேயருக்கும் திமுக கவுன்சிலர் குட்டி தட்சிணாமூர்த்தி என்பவருக்கும் நடந்த சண்டையில தான் மேயர் போய் நெஞ்சு படுக்கிறாரு. அவர் ஐம்பத்தி நாலு கையெழுத்தை ஏன் தீர்மானத்தை நிறைவேற்றல, நீங்க ஏன் மாநகராட்சி கூட்டத்தை வந்து சரியா நடத்த மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் அறையை விட்டு போறாரு. அவரை குட்டி தட்சிணாமூர்த்தி பின்தொடர்ந்து போறாரு. ரெண்டு பேருக்கும் கைகலப்பே ஆச்சுன்னு சொல்றாங்க. அதுல குட்டி தட்சிணாமூர்த்தி தாக்கப்பட்டதாகவும் மேயரும் தாக்கப்பட்டதாகவும் சொல்லுகிறது. மேயர் போய் ஒரு புகார் கொடுத்து அது எஃப்ஐஆர் மாறி திருப்பி அந்த எஃப்ஐஆர் வாபஸ் வாங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல ஊடகங்களே வெளிவந்துச்சு. அப்போ பதினஞ்சு பர்சன்ட் கமிஷன் கட்ட மேயர் இவங்க தரலன்னு தனி ட்ராக் எடுக்கிறாரு. அவர் என்னென்ன வகையில பண்ண முடியுமோ பண்ணி ஆட்டோ டிரைவரை கமி மேயர் ஆகிக்கணும்னு காங்கிரஸ் பெருமையோடு சொல்லிச்சு இல்லையா, அந்த ஆட்டோ டிரைவர் இன்னைக்கு ஆட்டோவில் போகல, Innova Crysta car, M G Hector car. Edappadi தான் அவருடைய சொந்த ஊர். இங்கே வந்து துக்காம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் கும்பகோணத்தில் இருக்காரு. ஆனால் எடப்பாடியை பூர்வீகமாக கொண்டவங்க. அந்த எடப்பாடியில் ஏதாவது ஒரு லேண்டு ஒரு நல்ல சேல்ஸுக்கு வருது, ஒரு பைபாஸில் வருதுன்னா கூட இவருக்கு கூப்பிட்டு கேட்டு இவர் வேணான்னு சொன்னாதான் இன்னொருத்தர் கொடுக்குற நிலைமைக்கு அளவுக்கு வளர்ந்துருக்காப்புல. ஒரு மினிமம் ஒரு நூறு கோடி ரூபா வரைக்கும் சரவணன் வந்து கடந்த மூணு வருஷத்துல சம்பாதிச்சிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது டம்மியா இருக்கக்கூடிய மரியாதை இல்லாத கமிஷன் சரியா வராத சரவணனே நூறு கோடினா எல்லாத்தையும் பார்த்துக்கிற துணை மேயர் எவ்வளவு சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கு, அமலாக்கத்துறையின் பார்வைக்கு, வருமான வரித்துறையின் பார்வைக்கு நான் படுறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் யார் யார் வீட்டுக்கோ அமலாக்கத்துறை வருமான வருமானத்துறை போகுது, எங்கெங்கேயோ ரெய்டு பண்ணுது. ஆனா கும்பகோணத்தில் ரெய்டு நடத்தினா பல ஆயிரம் கோடி சிக்கும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய கும்பகோணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஆனந்த் சமூக வலைதளம் சவால் விட்டுருக்காரு. நீங்க கும்பகோணத்துக்கு வாங்கய்யா, கொட்டி கிடக்குதுயா அப்படிங்கிறாரு. வசூல் வேட்டையில கும்பகோணத்தை மிஞ்சிக்க முடியாது. கும்பகோணத்தை பொறுத்தவரை பொங்கலை விட தீபாவளி பண்டிகை தான் பிரபலமான பண்டிகைன்னா வட வடநாட்டவர்கள், பிற மாநிலத்தவர், பிற மொழியினர் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பகுதி, வசிக்கக்கூடிய பகுதி கும்பகோணம். அவங்க தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க. இந்த தீபாவளிக்கு கடைகள், தற்காலிக கடைகள் போடப்படுது. மாநகராட்சியின் சார்பாக அனுமதி பெற்று இந்த கடைகளை போடணும். மாநகராட்சி ஆயிரம் ரூபா கடைக்கு வாங்குதுன்னா இந்த கவுன்சிலர்கள், இந்த திமுக கும்பல் ஒரு கடைக்கு ஐயாயிரம் இருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வாடகையை போட்டுருது. அந்த பதினஞ்சு நாள்ல பல கோடி ரூபாயை சுருட்டும். அதே போல இந்தியாவிலே அதிகமாக மத்திய அரசு ஒரு அறநிலைத்துறை நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு, அதாவது ஒரு கோவில் நிகழ்ச்சிக்கு செலவு பண்ணுதுன்னா அது மகாமகத்துக்கு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சுல மிகப்பெரிய ஒரு இது. அதே போல மகாமகம் ஒவ்வொரு பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் நடைபெறும். அந்த மகாமகத்துக்கு மத்திய அரசு ஃபண்டு ஒதுக்கும், பல்வேறு தன்னார்வலர்கள், பல கோடீஸ்வரங்க எல்லாரும் ஒதுக்குவாங்க. அந்த மகாமக நிகழ்ச்சி நடைபெறுகிற பொழுது யார் ரூலிங் பார்ட்டியா இருக்காங்களோ அவன் தான் கும்பகோணத்துல பணக்காரனா இருப்பான். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்துச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடக்க போது. ஒவ்வொரு முறையும் நடக்கிற பொழுது அந்த நேரத்தில் யார் எம்எல்ஏவாக மாநகராட்சியை கைப்பற்றி வச்சிருக்காங்களோ அவங்க தான் மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிப்பாங்க. அதில் ஒரு பெரிய ஸ்கேம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி ரெண்டு முக்கியமான நிறுவனங்கள், ஒன்று C U B bank, City Union Bank. அது இந்தியா முழுக்க இருந்தால் கூட அதனுடைய தலைமை இடம் கும்பகோணம். கும்பகோணத்துடைய வளர்ச்சிக்காக சிட்டி யூனியன் பேங்க் பல நிதிகளை ஒதுக்குது. அது ஒதுக்கலைன்னா அதை போய் இவங்க குடைவாங்க, எம்எல்ஏ, மாநகராட்சி சேர், மேயருக்கு எல்லாம் குடைவாங்க. அப்போ அது ஒரு நிதியை ஒதுக்குது. அங்க ஒரு பக்கம் கமிஷனை போட்டுக்கிறது. இன்னொரு பக்கம் கும்பகோணத்தில் பிரத்யேகமான இன்னொரு நிறுவனம் இருக்கிறது, கேஎம்பிஎஃப் என்கிற கும்பகோணம் மியூச்சுவல் பெனிஃபிட் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அது மிக பிரபலமான நிறுவனம், கும்பகோணம் மக்கள் நம்பக்கூடிய ஒரு நிறுவனம்.
அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்தை பொறுத்தவரை ரிசர்வ் பேங்குடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஆனால் அந்த நிறுவனத்தில் யார் தலைவராக இருக்கலாம்னா யார் ரூலிங்கில் இருக்காங்களோ, ஐந்து ஆண்டு ஒரு தலைவரை மாத்துறாங்க. அப்படி யார் ரூலிங்கில் இருக்காங்களோ அவங்க வந்து அவங்க வந்து அதை வந்து கை எடுத்துக்குவாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு தேர்தலை வந்து மறைமுகமாக நடத்தி அவங்க ஆகிறாங்க. அப்படி அந்த கேஎம்பிஎஃப்க்கு யார் இப்போதைக்கு தலைவராக இருக்காருன்னா ஏற்கனவே மாவட்ட செயலராக இருந்த எஸ்கே என்கிற கல்யாண சுந்தரம். அப்போ அவர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் சாக்கோட்டை அன்பழகன், ஒரு பக்கம் சுப தமிழழகன், இன்னொரு பக்கம் இந்த கல்யாண சுந்தரம். அவர் அவரால் என்னென்ன பண்ண முடியுமோ வளைச்சி அவர் ஒரு குட்டி ஜமீன்தார் போல அங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனால் ஒன்று, அந்த கும்பகோணம் பகுதியில் காவிரி ஆற்றுல மண்ணள்ள முடியாது. அப்போ யாருமே மண்ணள்ள முடியாது. அந்த அளவுக்கு திமுக காரங்க ஸ்ட்ரிக்டா, சாக்கோட்டை அன்பழகன்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா எப்படி அள்ள முடியும்? இருந்தா தானே அள்ளுவாங்க. ஏற்கனவே தான் கல்லணை தொடங்கி திருவையாறு இருந்து கும்பகோணம் வரைக்குமான காவிரி படுகையில மொத்த மண்ணையும் சாக்கோட்டை அன்பழகன் அள்ளி வித்து தின்னாச்சு. மலை முழுங்கி மகாதேவன் கேள்விப்பட்டிருப்போம், மணல் முழுங்கி மகாதேவன் கேள்விப்பட்டிருக்கோமா? அது இந்த சாக்கோட்டை அன்பழகன் தான். இவதான் திமுகவுடைய மாவட்ட செயலாளர், கும்பகோணத்துடைய எம்எல்ஏ தொடர்ச்சியா விளங்குமா? கோவில் நகரமாக இருந்த கும்பகோணத்தை கொசு நகரமாக, குப்பை நகரமாக, சாக்கடை நகரமாக மாத்தியதுல சாக்கோட்டை அன்பழகனுக்கு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னா கல்யாண சுந்தரத்துக்கு இருக்கு, சுப தமிழழகனுக்கு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு இருக்கு. எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு திங்க முடியுமோ கும்பகோணத்தை வாரி சுருட்டி விக்ரம் படத்துல கமல் நக்குவார் இல்லையா, அப்படி நக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே கேவலமான மாநகராட்சியாக, குப்பை மாநகராட்சியாக மாறி இருக்கிறது கும்பகோணம். ஊழலாலும் லஞ்சத்தாலும் பெருத்து போய் கிடக்கிறது. ஒரு படத்துல கவுண்டமணி சாமியாரா இருப்பாரு. சைக்கிள்ல வந்து முதல்ல உண்டியில தூக்கிட்டு போவாரு, அப்புறம் பார்த்தா டிவி ஸ்பீட்ல வந்து உண்டியில தூக்கிட்டு போவாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ல வந்து உண்டியில தூக்கிட்டு போவார். அதாவது உண்டியில தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் அவர் சைக்கிள்ல வந்தவர் பைக்ல வந்து அப்புறம் கார்ல வராரு அப்படின்னு காட்சிப்படுத்திருப்பாரு. அதே மாதிரி தான் திமுகவோட கவுன்சிலர்களும் திமுகவோட மேயர்களும் திமுகவோட எம்எல்ஏகளும் திமுக அமைச்சர்களும். ஒவ்வொரு கவுன்சிலரும் எந்த நிலைமையில கவுன்சிலர் தேர்தலில் போட்டி போட்டாங்க, இப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வுக்கு உட்படுத்தினா செந்தில் பாலாஜி என்ன, ஏவாவேலு என்ன, பொன்முடி என்ன, ஆராசா என்ன, ஒட்டுமொத்தமான தமிழ்நாடே அதிர வைக்கக்கூடிய ஊழல் மாநகராட்சி தான் நடந்திருக்கு. ஊழல் உலகம் முழுக்க எங்கேயுமே இல்லையா? எங்க மட்டும் தான் இருக்கா? இருக்கு. மலேசியாவில் இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்கு, அமெரிக்காவில் இருக்கு, ஐரோப்பிய நாடுகள் இருக்கு. ஆனா ஊழல் எப்படி இருக்குன்னா, நூறு கோடி ரூபாய் ஒரு கட்டடத்துக்கு ஒதுக்கப்படுது அப்படின்னா எண்பது கோடி ரூபாயை அந்த கட்டடத்துக்கு செலவு பண்ணிட்டு இருபது கோடி ரூபாயை ஆட்டையை போடுற நாடுகள் இருக்கு. தொண்ணூறு கோடி செலவு பண்ணி பத்து கோடி ஆட்டையை போடுற நாடுகள் இருக்கு. கமிஷனா எடுத்துக்குவாங்க, அதுல செய்வாங்க, பாதாள சக்கடை பண்ணியிருப்பாங்க, ட்ரைனேஜ் சிஸ்டம் நல்லா இருக்கும், வாட்டர் மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கும், மிகப்பெரிய பாலங்கள் கட்டுவாங்க, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அத்தனையும் பண்ணிட்டு அதுல இருந்து சம்பாதிப்பாங்க. ஆனா இங்க மக்களிடம் வரியை மட்டும் வாங்கிட்டு எதையுமே செய்யாம தாங்கள் மட்டுமே மொத்தமா நக்கணும் நினைக்கக்கூடிய ஆட்சியாளர்கிட்ட ஆட்சியை கொடுத்துருக்கோம். திமுக பெருமையோடு சொன்னது, இருபத்தோரு மாநகராட்சியை கைப்பற்றிட்டோம், தமிழ்நாடு முழுக்க லட்ச ஆயிரக்கணக்கான கவுன்சிலர்கள் நாங்கள் வச்சிருக்கோம்னு. ஆனா அந்த அத்தனை கவுன்சிலரும் கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன்ல தெளிச்சு நிக்கிறாங்க. உண்மையிலே சத்தியமா சொல்றேன், இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தா, தொண்ணூத்தி ஆறுல ரஜினிகாந்த் சொன்னார்ல, இன்னொரு முறை ஜெயலலிதா வந்தா தமிழ்நாட்டை யாரும் காப்பாற்ற முடியாது, அது இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னொரு முறை திமுக வந்தா தமிழ்நாட்டை அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.